சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. இந்த ஏப்ரல் மாதமானது சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி, ராகு, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி வந்து நடைபெற இருக்குது. சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குது. மே மாதத்தில் பொறுத்தளவில் ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. ஏப்ரல் மாதம் தொடங்கியுள்ள நிலையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கங்க. கிரகங்களினுடைய மாற்றம் பனிரெண்டு ராசிகளிலும் அதன் தாக்கத்தை கட்டாயம் ஏற்படுத்தும். இந்த ராசி மாற்றம் வந்து கிரகங்களின் நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நிறைவடைந்து ஏப்ரல் மாதம் தொடங்கி இருக்கிற நிலையில இரண்டு நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற சனி பெயர்ச்சியின் மூலமாக சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மே மாதம் பனிரெண்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறதுனால எந்தெந்த ராசியினருக்கு அனுகூலம் கிடைக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உள்ளது. எந்த வகையில் இந்த வகையில் இந்த ஏப்ரல் மாதத்தில் சிம்ம ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு இந்த மாத தொடக்கம் அவ்வளவு சிறப்பாக இல்லைங்க. முதல் பதினைந்து நாட்கள் வந்து மனசில் குழப்பங்கள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கும். உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல பல கிரகங்கள் ஒன்றிணைந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு பேராசையை உண்டாக்குங்க. நம்ம சொல்லுவோம் பேராசை அப்படின்னாவே பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெருநஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. அதனால் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு உறவு, நட்பு என்று யாரையுமே நம்பாமல் ரொம்ப அமைதியாக இருங்க. யாரையுமே நம்பி எந்த காரியங்களையும் காரியங்கள்லையும் இறங்குறதோ மற்றவங்களை நம்பி வேலையை விடுவதோ உங்களுக்கு ரொம்ப பெரிய பின்னடைவை கொடுக்குங்க. அதனால் உங்களின் பணியை வந்து முடிந்த வரை நீங்களே செஞ்சுக்கோங்க. முதலீடு சார்ந்த விஷயங்களாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பங்கு சந்தையை பொறுத்த அளவில் ஆன்லைன் ரம்மி பக்கம் தெரியாமல் கூட போயிடாதீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்கி இருக்கிறதுனால அதை பற்றி பெரிதாக கவலைப்பட தேவையில்ல. ராகுவுடன் சனியும் இணைந்திருக்குது. மே மாதம் ராகு பெயர்ச்சி ஆகும் வர உங்களுக்கு பெரிய அளவு பாதிப்பு வந்து இருக்காது. எனவே முதல் பதினைந்து நாட்கள் மட்டும் எல்லாவற்றிலும் நிதானமாகவும் ரொம்பவே கவனமாகவும் இருக்கணுங்க.
சற்றே அசந்தாலும் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். சமூக வலைதளங்களை மிகவும் எச்சரிக்கையுடன் பயன்படுத்தணுங்க. புதிய முயற்சிகள் எதையுமே மேற்கொள்ள வேண்டாம். சிந்தனையில் தெளிவு இருக்காது. அதனால் எந்த முயற்சியிலையும் இறங்காதீங்க. மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். பதினைந்து நாட்களுக்கு பிறகு ராசிநாதன் சூரியன் உச்சத்துக்கு சென்றுடுவாருங்க. அதனால் உங்களுக்கு அதுக்கப்புறம் சிந்தனை தெளிவடைந்து எல்லாமே காரிய வெற்றி அடையும். இரண்டாவது வாரத்துக்கு பிறகு சூரியன் உச்சமடைகிறதுனால நன்றாகவே இருக்கும். உறவுகள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி பொங்கும். பண வரவு சீராக இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் உயர்வு இருக்கும். பெரிய லாபத்தை பெற முடியலனாலும் கடந்த காலங்களில் இருந்து வந்த சூழ்நிலையை விட கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்குங்க. தடைப்பட்டிருந்த பண வரத்து எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் வந்து சேரும். உடல் ஆரோக்கியம் எல்லாமே சீராகும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாங்க. அடுத்தவர் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது ரொம்பவே நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம் வந்து ஆடம்பர செலவுகளை ஏற்படுத்தும். பயண சுகம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க கூடுதல் செலவை சந்திக்க நேரிடலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது வேகமாகுங்க. தேவையான பண உதவி கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வு கூட உண்டாகலாம். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் இருப்பவங்க சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி கிடைக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவு ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல அலட்சியம் காட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும்போது கவனம் தேவைங்க. மகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் புத்துணர்வுடன் காணப்படுவீங்க. பணவரவு கூடுதலாக இருக்கும். சேமிப்பும் உயருங்க. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ்வீங்க. தடைப்பட்டு வந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்துமே இனிதாக நடக்கும். பூரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் ஆடை ஆபரணங்களை வழ வாங்கி மகிழ்வீங்க. பெற்றோர்கள் வகையில் மருத்துவ செலவுகள் குறையும். வீடு வாங்க வாய்ப்பு நிறைய இருக்குது. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை அடையிறதுக்கு இந்த மாதம் அருமையான மாதமாக அமைய போகுது. வியாபாரிகள் புதிய கிளைகள் துவங்க போட்ட திட்டம் அனைத்துமே நிறைவேறுங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீங்க. உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு வராது. கடன் பாக்கிகள் எல்லாமே அடையும். பூர்வீக சொத்துக்களில் உள்ள வில்லங்கம் எல்லாமே நீங்கி சுமூகமாக முடியும். புதிய தொழில் தொடங்க போட்ட திட்டம் அனைத்துமே நிறைவேறுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போய் ஞாயிற்றுக்கிழமையில் வில்வ அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா தொல்லைகளும் நீங்கி எதிர்பார்த்த காரியம் அனைத்துமே கை கூடுங்க.
உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வெற்றி அடைங்க. நன்றி, வணக்கம்.